பேர் அருளாளன் பெயர் ஓதும் ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் அடியேன் திண்டிவனம் வாழ்வியல் ஆலோசகர் அஸ்ட்ரோ ரவிக்குமாரின் அநேக கோடி நமஸ்காரங்கள். தோஷங்களின் தொல்லை நீங்க அணுக வேண்டிய திருக்கோயில்கள் வரிசையில் இன்று உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்று இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே குறிப்பிடுகிறார். உல பொதுமறையான திருக்குறளில் ஊழின் பெருவழி ஆவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று வள்ளுவர் பிரான் தெரிவிக்கிறார். அப்ப விதி என்பது உண்மையா? அப்ப விதி என்பது எதனால் நிர்ணயிக்கப்படுகிறது? அதை வரையறுப்பது யார் என்றெல்லாம் வினாக்கள் எழுகிறது. கர்மாதான் விதியை நிர்ணயம் செய்கின்றது, கர்மாதான் வாழ்வின் நிகழ்வுகளை நிர்ணயம் செய்கின்றது என்று வேதம் குறிப்பிடுகிறது. நாடாள அழைக்கப்பட்ட ஸ்ரீராமனை காடாள செல் என்று கைகேயி பணித்த பொழுது இளையவரான லட்சுமண பிரான் சீறி எழுந்து வெகுண்டெழுந்து கோபப்படும் பொழுது அவரை ஸ்ரீராமன் சாந்தப்படுத்துகின்ற நிகழ்வை கம்பராமாயணத்திலே கம்பன் சொல்கிறான். நதியின் பிழையென்று நறும்புணல் இன்மை அற்றே பதியின் பிழையென்று பயந்து நம்மை புறந்தாள் மதியின் பிழையென்று மகன் பிழையென்று மைந்த விதியின் பிழை நீ இதற்கென்னை வெகுண்டது என்று. தாயின் குற்றமல்ல, தம்பியின் குற்றமல்ல, இது விதியின் குற்றம் என்று ஸ்ரீராமனே சொல்கிறான். கவியரசு கண்ணதாசன் இந்த நிகழ்வை தன்னுடைய திரைப்பட காவிய வரிகளில் நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா என்று கேட்கிறார். ஆக இந்த karma மூன்று வகையாக இருக்கிறதாக வேதம் சொல்கிறது. சஞ்சித karma என்பது இந்த ஜென்மத்திலும் பூர்வ ஜென்மத்திலும் நம்முடைய ஜீவாத்மா செய்த செயல்கள். பிராப்த karma என்பது தாய் வழியிலும் தகப்பன் வழியிலும் ஈரேழு பதினாலு தலைமுறைகளில் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு பரிசளிப்பாக தந்தது. ஆகரிய karma என்பது இரத்த சம்பந்தம் இல்லாதவர்களால் நமக்கு சேர்ந்தது. சரி, இந்த விதியை வெல்ல முடியுமா? விதியை மதியால் வெல்லலாம் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்களே, அதையும் வள்ளுவன் சொல்லிவிட்டான். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவன் அடி சேராதவர் என்று சொல்லி. மார்கண்டேய மகரிஷி கூட தன்னுடைய பதினாறாவது வயதிலே மரணம் தன்னை நெருங்காத பொருட்டு சிவலிங்கத்தை ஆலிங்கனம் செய்து என்றும் சிரஞ்சீவியாக வாழ வரம் பெற்றார். ஆக நம்முடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்க விதியை நாம் வென்று வாழ்வில் வெற்றி பெற, கலியுகத்தில் நம் கர்மாவை தீர்க்க ஏதாவது ஒரு புண்ணிய ஸ்தலம் உண்டா என்றால் நிச்சயமாக உண்டு என்பேன். அதுதான் காஞ்சி மாநகரில் மத்திய பேருந்து நிலையத்தினுடைய சிக்னல் அருகில் நெல்லுக்காரர் தெருவில் உள்ள ராஜ வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு சித்திரகுப்தர் சன்னதியாகும். உலகிலேயே சித்திரகுப்தருக்கு என்று ஒரு சன்னதி இங்குதான் இருக்கிறது. நம் எல்லோரது முன்வினை பாவங்களையும் போக்கக்கூடிய மிக மிக அரிதான அற்புதமான ஆலயமாக இந்த சித்திரகுப்தர் கோயில் விளங்குகிறது. சிவன் ஒரு முறை தன் கைகளால் ஒரு அழகான சித்திரத்தை வரைந்தார். அந்த சித்திரத்திற்கு அன்னை பராசக்தி உயிர் கொடுத்தாள். இப்படி உயிர் பெற்ற அந்த சித்திரமே பின்னாளில் சித்திரகுப்தர் என்று அழைக்கப்பட்டது. அந்த சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் உதித்த சித்திரகுப்தர் பிறந்து வளர்ந்தவனுக்கு ஒரு வேலை கொடுக்க வேண்டாமா? அதனால் சித்திரகுப்தருக்கு ஒரு வேலையும் தந்தார் இறைவன். உத்தியோகம் புருஷ லட்சணம் அல்லவா? அதனால்தான் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவ புண்ணிய கணக்கை எழுதி மறுபிறவியில் அதற்கு ஏற்ப வாழ்க்கையை நிர்ணயிக்க வேண்டும் என்று சித்திரகுப்தனை பணித்தார் இறைவன். ஞானக்காரகனான கேது பூர்வ புண்ணியத்தை நிர்ணயித்து நமக்கு பலன் கொடுப்பவர். ஒருவர் ஜாதகத்தில் கேது சரியில்லை என்றால் பல பிரச்சனைகளும் உடல் உபாதைகளும் அவர் அனுபவிக்க நேரிடும். அதனால்தான் ஜோதிட சாஸ்திரம் ராகுவை போல் கொடுப்பாரில்லை, கேதுவை போல் கெடுப்பாரில்லை என்று சொல்லுகிறது. இப்பேற்பட்ட கேது பகவானுடைய தொல்லையிலிருந்து விடுபட வருடத்திற்கு ஒரு முறையாவது நாம் சித்திரகுப்தனை அணுகி வணங்கி பிரார்த்தனை செய்து விதியினுடைய வீரியத்தை குறைக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. ஜடாதராகி என்ற முனிவர் காட்டின் வழியாக ஒரு நாள் வந்து கொண்டிருந்தார். இருட்டி விட்டது. இதை கண்ட ஆகுகன் ஆகுகி என்ற வேட தம்பதிகள், இந்த இருட்டில் நீங்கள் காட்டில் நடந்து சென்றால் உங்களுக்கு மிருகத்தால் ஆபத்து நேரிடும், ஆகையினால் எங்கள் குடிசையில் தங்கி மறுநாள் தங்கள் பயணத்தை தொடருங்கள் என்று மன்றாடி வேண்டிக் கொண்டனர். இவர்களது கனிவான பேச்சு ஜடாதராகி முனிவருக்கு மிகவும் பிடித்து போய்விட்டதால் வேடனின் குடிசையில் தங்க சம்மதித்தார். மிகவும் சிறிய குடிசையாக இருப்பதால் இரண்டு பேருக்கு மேல் அங்கே தூங்க முடியாத அளவில் இருந்தது. ஆனால் முனிவர், நான் வெளியே படுத்துக் கொள்கிறேன், நீங்கள் இருவரும் தம்பதிகளாக உள்ளே உறங்குங்கள் என்று சொன்னார். அதற்கு அந்த வேடனோ, நீங்களோ எங்கள் வீட்டிற்கு விருந்தினர்கள், விருந்தினர்களை வாசலில் படுக்க வைப்பது முறையாகாது, அதனால் நானும் என் மனைவியும் வெளியே உறங்கிக் கொள்கிறோம், நீங்கள் குடிசையின் உள்ளே உறங்குங்கள் என்று சொன்னார். அதற்கு முனிவரோ, பெண்ணை வெளியே படுக்க வைப்பதா, அது மிகப்பெரிய பாவச் செயல் என்று கூறி மறுத்துவிட்டார். அப்பொழுது ஆகுகி என்ற அந்த பெண் சாமி, நீங்கள் என் தந்தையை போன்றவர் ஆதலால் நாம் இருவருமாக குடிசையில் உள்ளே உறங்கலாம், என்னுடைய கணவர் வெளியே படுத்து உறங்கட்டும் என்று சொன்னாள். அவ்வாறே நடந்தது. பொழுது விடிந்தது. விடிந்ததும் குடிசையை விட்டு வெளியே வந்து பார்த்தாள் ஆகுகி. அப்போது அவள் கதறி அழுதாள், ஐயோ ஐயோ என்று. அந்த கதறலை கேட்டு முனிவரும் வெளியே வந்து பார்த்தார். ஏதோ ஒரு கொடிய மிருகத்தால் அந்த வேடுவன் ஆகுகன் கொல்லப்பட்டு குதறி குதறி துண்டாகி துண்டாகி அவனுடைய உடல்கள் சிதறி இருந்தன. தன் கணவரின் இறந்த உடலுக்கு இறுதிச் சடங்கு செய்துவிட்டு அவளும் உடன்கட்டை ஏறிவிட்டாள். இந்த நிகழ்வு முனிவரது மனநிலையை கடுமையாக தாக்கியதால் முனிவரும் அந்த தீயில் உடன்கட்டை ஏறி தன்னுடைய பிறவியை முடித்து கொண்டார். நம்முடைய பிள்ளைகள் நம் கண்முன்னால் எரிவதை பார்ப்பது எத்தனை கொடிய பாவச் செயல் என்று நினைத்து துடிதுடித்த முனிவர் இந்த முடிவிற்கு வந்தார். பின்னாளில் இந்த மூவரும் மறுபிறவி எடுத்தார்கள். வேடன் நிஷத தேசத்தில் வீரசேன மகாராஜனுடைய மகனாக நலன் என்ற பெயரில் பிறந்தார். ஆகுகி விதர்ப்ப தேசத்தில் வீமராஜன் மகளாக தமயந்தி என்ற பிறவியாக எடுத்தார். தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பாவச்செயல் பாவச்செயல்தான் என்பதால் முனிவராக பிறந்து இந்த தம்பதிகளை பிரித்த பாவத்திற்காக மறுபிறவியில் அவரும் அன்ன பறவையாக பிறந்து நள தம்மந்தியை நள தமயந்தியை சேர்த்து வைத்தார். அன்ன பறவை வடிவில் பிறந்த முனிவர் இப்படி என்று நள தமயந்தி சாஸ்திரம் சொல்கிறது. முன் ஜென்மம் இருக்கிறது என்று புராண கதைகளில் மட்டும் சொல்லவில்லை. இந்த கலியுகத்திலும் பல்வேறு சம்பவங்கள் நமக்கு அவற்றை நினைவுபடுத்துகின்றன. பஞ்சாப் மாநிலத்தில் ஒரு சிறுவன் தன்னுடைய பூர்வ ஜென்ம நினைவுகளை திரும்ப பெற்று போன ஜென்மத்தில் வாழ்ந்த அந்த இடத்திற்கு சென்று அங்கிருந்து முதிய பெண்மணியை கண்டு அழுதான். தன் மகன் தன் மகள் திருமணம் நடந்ததா? மகள் திருமணத்தின் போதுதானே நான் இறந்துவிட்டேன் என்று எல்லாம் சொல்லி பழைய நினைவுகளை எல்லாம் சரியாக கூறி உறவினர்களையும் நண்பர்களையும் ஆச்சரியப்பட வைத்தான். ஆக இந்த ஜென்மத்தில் பெரிய பாதகத்தை நாம் அனுபவிக்காமல் விதியினுடைய கொடிய கரங்களிலிருந்து தப்பித்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் காஞ்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தரை நாம் வணங்கினால் போதும். திருமண தடை என்பது ஒரு கொடிய செயல். காலாகாலத்தில் கல்யாணம் பண்ணா நிம்மதியாக வாழலாம் பெற்றோர்கள். அந்த தடை நீக்குவதற்கு இந்த திருத்தலம் உதவுகிறது. புத்திர பாக்கியம் இல்லாமல் போனால் அதுவும் கொடிய வேதனை. அதையும் இந்த தலத்திலே நாடி தீர்த்து கொள்ளலாம். தொழில் முடங்கிவிட்டது, கடனாளி ஆகிவிட்டோம் என்று சொன்னால் இந்த காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் சன்னதியில் நமக்கு மோச்சனம் நிச்சயம் கிடைக்கும். ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்து நோய் தாக்குதலில் போராடுகின்ற மனிதன் தன்னுடைய ஜாதகத்தை இந்த சித்திரகுப்தர் சன்னதியிலே அர்ச்சனை செய்து அங்கேயே போட்டுவிட்டால் எல்லா வகையில் இருக்கக்கூடிய விதி பயன் கொடிய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி தீர்ப்பை மாற்றி எழுது நாட்டாமை என்று படத்திலே சொல்வதைப் போல கர்மாவினுடைய தீர்ப்பை மாற்றி எழுதி விதியை வென்றவர்களாக மகிழ்ச்சியோடு வாழ முடியும். ஆகவே காஞ்சி மாநகரில் உள்ள இந்த சித்திரகுப்தர் ஆலயத்திற்கு சென்று உங்கள் ஜாதகத்தை அங்கே அர்ச்சனை செய்து அங்கேயே போட்டு விடுங்கள் குப்பை தொட்டியில். உங்கள் வாழ்வு வெற்றிகரமானதாக மகிழ்ச்சிகரமானதாக மாறும் என்று இந்த நேரத்திலே உங்களை அன்போடு மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.